ரெப்டிலியன்ஸோட ரியல் ஃபேஸ் வந்து எங்கேயாவது யாராவது போட்டோ ஏதாவது அனுப்பியிருக்காங்களா? பார்த்திருக்கீங்களா இல்லையா?
போட்டோ இல்ல பிரதர், அதோடைய ஒரு இமேஜ் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஒருத்தர் ஸ்கெட்ச் பண்ணி தான் உங்களுக்கு காமிச்சிருக்காரு, அதோட இமேஜ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
அந்த அதுல உட்காந்துருந்த பேசுற கிரீன் கலர்ல ஒரு உருவம்.
நீங்க மேக்சிமம் பிரதர், மேக்சிமம் அதுக்கான மொத்த டீட்டெயில் அது சொல்லியிருக்கு பிரதர்.
ம் ம் ம்
நீங்க நீங்க என்ன கேட்கணும்னு அவசியமே இல்லை, மொத்த டீட்டெயில் அது அது அவ்வளோத்தையும் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு.
ம் ம்
அதே மாதிரி சூப்பரா சொல்லியிருக்கேன் பிரதர். ரெப்டிலியன்னாலே வந்து கெட்டவங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க,
ம்
எல்லா இனத்துலயும் நல்லவங்களும் இருக்காங்க கெட்டவங்களும் இருக்காங்க, மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சூப்பரா சொல்லியிருக்கேன் பிரதர்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சமுதாயத்திலேயே எப்படி திருட்டு பசங்க இருக்கானுங்களோ ஒரு பத்து பேரு, அந்த மாதிரி அங்க ஒரு பத்து பேர் இருக்காங்க.
ம்.
அந்த மாரி பேட்டி கொடுத்த அந்த ரெப்டிலியன் பத்தி அதை முகத்தை நீங்க பார்த்தது இல்லையா?
என்ன பிரதர்?
பேட்டி கொடுத்ததுன்னு சொன்னீங்களே ரெப்டிலியன்,
ஆமா பேட்டி இல்ல பிரதர், அந்த முகத்தை வந்து முகத்தை முகத்தை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அது அது இன்டர்வியூல சொல்லியிருக்கு.
அது எங்க பேட்டி கொடுத்தது?
என் முகத்தை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்டர்வியூல சொல்லியிருக்கு.
ம்
என் முகத்தை வேணா நீங்க வரைஞ்சி வேணா காட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு.
ம் ம்
அதுல வந்து இந்த இன்டர்வியூ எடுத்தவர் அது முகம் எப்படி இருந்ததுன்னு வரைஞ்சி காமிச்சிருக்காரு.
ம்
ஓகேங்களா? அது அது வேணா உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க.
ம்.
நான் அது வேணா
அந்த முகம் எப்படி இருக்கும்னு காட்டுங்க ப்ரோ.
ஆ அது அது நான் இப்போ உங்களுக்கு அனுப்ப பாருங்க.
ம். ப்ரோ, அது ஷேப் ஷிஃப்டர்ல இல்லையா அப்போதைக்கு?
என்ன பிரதர்?
அது அப்போதைக்கு ஷேப் ஷிஃப்டர்னு உருவத்தை மனுஷன் மாதிரி மாத்தலையா?
நான் மாத்தல பிரதர், மாத்தல.
அந்த reptilians வந்து ஏலியன்ஸை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லுது அப்படின்னா, ஒருவேளை ஏலியன்ஸ் வந்து சீட் பண்றாங்க, ஏமாத்துறாங்கன்னு சொல்ல வருதா, இல்ல என்னதான் அது சொல்ல வருது?
இல்ல, நீங்க ஏமாந்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல வருது பிரதர்.
மனிதர்களை பார்த்தா
மனிதர்களை பார்த்து நீங்க ஏமாந்துருக்கீங்க முன்னாடியே
ம்.
அப்படின்னு சொல்ல வருது. உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் பிரதர், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்காங்க.
எதை வச்சு ப்ரோ அது அப்படி ஏமாந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லுது?
அது வந்து எழுபத் எழுபதுல சம்திங் சொல்லுது பிரதர்.
ம்,
நான் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் நோட் பண்ணிடுறேன் பிரதர். நான் இன்டர்வியூ திருப்பி கேட்டுட்டு ஃபுல் டீட்டெயில் நான் நோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் பிரதர்.
ம், ம்.
ரெண்டு இன்டர்வியூ நடந்திருக்கு. நான் ஒரு இன்டர்வியூ தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். இன்னொரு இன்டர்வியூ இருக்கு, சூப்பராக இருக்கும்.
அந்த ரெண்டு இன்டர்வியூமே எவ்வளவு நேரம் வரும்?
ஆ பிரதர், ஒன்று வந்து ஐம்பது நிமிஷம் பிரதர். இப்போ உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறது வந்து நாற்பத்தொம்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம்.
ஆடு. ம்,
ஓகேங்களா? ரெண்டாவது இன்டர்வியூ மறந்துடுச்சு, டைம் மறந்துடுச்சு.
ம். இந்த இன்டர்வியூ எடுத்தது யாரு?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பிரதர். டேய் சலோ, டேய் குப்பையாக கூடாது, அம்மா வந்து திட்டுவா. ஆ சொல்லுங்க பிரதர். இன்டர்வியூ எடுத்தவர் வந்து ஒரு வெளிநாட்டவர் பிரதர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு காட்டுக்குள்ளர போயிருந்திருக்காரு. காட்டுக்குள்ள ஒரு வித்தியாசமான ஒரு உருவம் அவருக்கு அவரை ஃபாலோ பண்ணியிருக்கு. அப்படி ஃபாலோ பண்ணும்போது தான் இந்த இந்த விஷயம் வந்து அவருக்கு தெரிய வந்திருக்கு, யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துருக்காங்க. அப்போதான் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்லேஷன் மாதிரி இவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கு.
ம். காட்டுக்குள்ளார வாழ்றாங்களா?
ஆமா பிரதர், ஆமா பிரதர். மக்களோட இது இல்லாம தான் பிரதர் வாழ்றாங்க.
ம்.
இது என்னன்னா பிரதர், இந்த இது சொல்லுவோம் இல்லையா, இந்த லிசர்ட் சொல்லுவோம் இல்லையா, லிசர்ட் லிசர்ட்னா இந்த இந்த உடும்பு இருக்கும் இல்லையா, ஆ உடும்பு, ஓகேங்களா?
உடும்பு உடும்பு. ஆ.
அது அது கலந்தவங்க பிரதர் அவங்க. உடும்பே வந்து எந்திரிச்சு நின்னா எப்படி இருக்கும்?
ஆமா.
நாலு கால் இல்லாம எந்திரிச்சு ரெண்டு கால்ல நடந்து போனா எப்படி இருக்கும்?
ஆமா.
ஸோ அந்தபடி சேர்ந்தவங்க பிரதர். ஏன் அவங்க ரெப்டிலியன் சொல்றோம் அப்படின்னா, ஸோ உடும்பு இது எல்லாமே வந்து பாம்பு வகையை சேர்ந்தது தான். ஒவ்வொரு கலப்பணம் மாற்றத்தோட மாறினது,
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த இதனாலதான் அது நாகாசுன்னு சொல்றோம்.
ஆ. பாம்புக்கும் நாக்கு வந்து முன்னாடி வரும், உடும்புக்கும் வந்து நாக்கு வந்து அதே மாதிரி முன்னாடி வரும்.
முன்னாடி வரும். ஆமா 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 பிரதர், ஆமா
இவனுங்களும் நாக்கை மடக்கி மடக்கி வச்சிருக்கிறானுங்க.
ஆமா ஆமா ஆமா. இவங்க நாக்கை மடக்கி வச்சிருப்பாங்க, கரெக்ட். அவங்க நாக்கு வந்து வெளியில தொங்கும், கரெக்ட்.
ம்.
தான் சொல்றேங்க. அந்த ரெப்டிலியன் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
ஆ.
அந்த கெட்ட ரெப்டிலியன் நமக்கு தெரியாது. நம்ம நல்ல ரெப்டிலியனை தான் நம்ம வந்து எல்லாரையும் வந்து நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்ல. நம்ம எல்லா கோவிலையும் வந்து நாகர்களை வந்து நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ஆ.
ஸோ ஒரு சிலையில அந்த ரெண்டு பாம்பு அந்த டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் போட்டுப்போம் பாத்தீங்களா, அது எல்லாமே வந்து நம்ம வழிபடுற இதுவே.
ஆமா. ம்.
ஸோ அந்த காலத்துலயும் ஆதி காலத்துலயும் வந்து நம்ம அவங்கள வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப இப்பயும் பாத்தீங்கன்னா ஹிமாலயாஸ் பக்கத்துல நாகர்கள் இருக்காங்க.
ம்.
ஹிமாலயஸ் சைட்ல நல்ல நல்ல நாகர்கள் இருக்காங்க. ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஏதோ ஒரு ஒரு டைமென்ஷன் தான் பிரதர், ஓகேங்களா?
ம்.
அண்ட் உரு உருவ மாற்றம் வந்து அவங்களால பண்ண முடியும், அது தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
அது பெரிய பிளஸ்.
ஹிமாலயஸ் பக்கத்துல எப்படி அவங்க வந்து இருக்கிறதா சொல்றீங்க ப்ரோ?
இல்ல பிரதர், இந்த டிபெட் இந்த ஏரியால பாத்தீங்கன்னா டிபெட் வந்து ஒரு ஒரு நல்ல பகுதி பிரதர், ஓகேங்களா?
ஆ.
நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பொக்கிஷங்களுக்கு உண்டான இடம் அது.
ஆ.
ஆஹ் அந்த இடம் பாத்தீங்கன்னா நாகர்களோட, அதான் நல்ல நாகர்களுடைய ஒரு இடம்ன்றது அது எங்கேயோ ஹிஸ்டரியிலேயே இருக்கு பிரதர்,
ஹிஸ்டரியிலே இருக்கா?
ஹிஸ்டரியிலேயே இருக்கு. ஆஹ் நான் நான் படிச்ச இதுல நான் நான் சொல்றது வந்து சாதா புக்ஸ் எல்லாம் இல்லை, நான் படிச்ச இடங்கள்லயே வந்து அது இருக்கு.
ம்.
அண்ட் டிபெட் வந்து ரொம்ப முக்கியமான இடமும் கூட பிரதர்.
ஆ. ஆ.
உலகத்திலேயே வந்து டிபெட் வந்து நிறைய பேர் நிறைய பேர் வந்து ஞானம் அடைஞ்ச இடங்கள்ல டிபெட் ஒன்று. ஆஹ் நீங்க தமிழ்நாட்டுல வந்து உணர்ற விஷயம்ல இருக்கும். நம்ம டிபெட்ல இன்னமும் வந்து அந்த ஹிஸ்டரியை ஃபாலோ பண்றாங்க.
ஆ. ஆ.
அண்ட் நம்ம ஊர்ல இருக்காங்க பிரதர், நம்ம ஊர்ல உண்மையிலேயே நம்ம ஊர்ல இருக்காங்க reptilians இருக்காங்க.
ம்.
அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த ஊட்டிக்கு கீழே ஊட்டி பகுதியில இருக்காங்க பிரதர்.
ம்.
அது அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ஆனா சம்வேர் அந்த அந்த ஏரியால இருக்காங்க பிரதர்.
ம்.
தமிழ்நாட்டில் இது போல் ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. நீலகிரி, அதாவது ஊட்டி, அப்புறம் தெற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா நாகர்கோவில், அப்புறம் நாகப்பட்டினம். இந்த மாதிரி இந்தியாவில் நாகாலாண்டு, இது போல் இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்குது. அப்புறம் இந்தோனேஷியாவில் பாலி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு குகை ஒன்று இருக்கும். இது இந்த குகை தான், அந்த படத்தில் காட்டுறேன் இல்லையா, இதுதான். இந்த குகை பேர் வந்து நெகலோகா அப்படின்னு வச்சுருக்காங்க. அதாவது nagalokha அப்படிங்கிற பேரை தான் நெகலோகா அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த nagalokha குகை இருக்கு இல்லையா, எதனால் இந்த குகைக்கு இப்படி பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த குகை வழியாக போனால் அந்த நாகலோகத்துக்கு ரீச் ஆக முடியும். சரியா? இந்த குகை டைரெக்டாக நாகலோகம் வரைக்கும் செல்லும், அங்கே வரைக்கும் ரீச் ஆகலாம். சரியா? இந்த குகை தான் வந்து அதுக்கான என்ட்ரன்ஸே. இது வழியாக தான் அந்த reptilians வந்து மேலே வருவாங்க, உள்ளே போவாங்க. சரியா? இப்போ வந்து நாகரிகம் நிறையா பெருகிட்டதுனால மக்கள் வந்து அதிகமாக வந்து ஜனத்தொகை அதிகமாகிட்டதுனால இந்த குகையை சுற்றி அங்கங்கே மக்கள் வந்து இப்போ வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ reptilians அதிகமாக அது வழியாக இப்போ வரதில்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே reptilians மேலே வந்தாலும் அங்கே உள்ள லோக்கல்ஸ் பீப்புளோட உருவத்தை எடுத்து வருவாங்க. shape shifting பண்ணி உருவத்தை மாற்றி உருமாறி வருவாங்க. சரியா? என் கணிப்பு சரியாக இருந்தது அப்படின்னா இந்த குகையை சுற்றி இருக்கக்கூடிய லோக்கல் வில்லேஜில் இருக்கக்கூடிய சில பீப்புள்ஸ் வந்து shape shifting ரெப்டலியன்ஸாக இருக்கணும். சரியா?